தமிழ் சமூகத்தின் முன்னேற்றத்துக்காக தன்னுடைய இறுதி நாள் வரை போராடியவர் தமிழர் தந்தை அவர்கள், பெரியார் அவர்கள். அவர்கள் வந்து தமிழ் சமூகத்தை முன்னேற்றுவதற்காக ஒரு கற்பழிப்பு என்ற வார்த்தையை, கற்பழிப்புனா என்ன, ஆணும் பெண்ணும் என்னையா வந்து கற்பு வேறான்னு சொல்லி ஆணாதிக்க சிந்தனை அழித்தொழிப்பதற்காக, சமத்துவ சிந்தனை உயர்த்துவதற்காக காலமெல்லாம் செயல்பெற்றார் தந்தை பெரியார். நீ அந்த ஊர்ல வந்துட்டு பத்து வாட்டி கற்பழிப்புன்ற, நீ ஆண்டையா? நீ ஊர்ல இருக்கிற பெண்கள்லாம் போயிட்டு பாலியல் பலாத்காரம் பண்ண ஆண்ட மாதிரி பேசுற. ஆண்ட திமிரெல்லாம் அடக்கியாச்சு தமிழ்நாட்டுல. இந்த ஆண்ட புத்தியோடு சீமான் செயல்படக்கூடாது. ஆண்டைகளே வந்து கருவறுக்க வைத்தவர் கம்யூனிஸ்டுகள். நீ வந்து நிலப்பிரபுக்களுக்கு எதிராக வீரசமர் புரிந்த கம்யூனிஸ்டுகள் இன்னைக்கு பன்னாட்டு நிறுவனங்களுக்கு எதிராக போராடி கொண்டிருக்கும். சாம்சங் போராட்டம் உனக்கு தெரியுமா? உனக்கு அஞ்சாறு அமைச்சர் வந்தார்கள் அலுவலகத்திற்கு, எவ்வளவோ பேச்சுவார்த்தை நடந்த உடலையே செங்கோடி வந்து சாம்சங் ஊழியர்களுக்காக, தொழிற்சங்க உரிமைக்காக இன்று வரை போராடி கொண்டிருக்கும் அந்த தொழிலாளருக்காக நீ ஒரு வார்த்தை பேசிருக்கியா? கட்டுமான தொழிலாளி குரல் கொடுத்திருப்பியா? ஆட்டோ தொழிலாளி குரல் கொடுத்திருப்பியா? ஏழை எளிய மக்கள் வந்து அவங்களுடைய வாழ்வாதாரம் நசுக்கப்பட்டு எவ்வளவோ நெருக்கல் இருக்கும் போது அவங்க நலனுக்காக நீ போராட்டம் நடத்திருப்பியா? எந்த போராட்டம் நடத்தாம மைக்கு முன்னாடி, ஊடகம் முன்னாடி மைக்ல வந்து கத்திட்டு போன பெரிய போராளியா நீ? பொறுக்கி இந்த மாதிரி பேசிட்டு போராளி மாதிரி வேஷம் போட்டுட்டு இருக்கிறீங்க. அது மட்டுமல்ல, நாம் தமிழ்நாட்டு மக்களால் நிராகரிக்கப்பட வேண்டிய ஒரு ஜந்து சீமான் அவர்கள்.